வர வருடம் வன்னியர் சங்க மாநாடு நிச்சயமா நடக்கும், அதுவும் மகாபலிபுரத்துல தான் நடக்கும்னு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் பு.தா அருள்மொழி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காணொளி வெளிவந்தது முதல் வன்னியர்கள் அத்தனை பேரும் உச்சகட்ட மகிழ்ச்சியில கொண்டாட்டம் மோடுக்கே போயிட்டாங்க. நேற்றைய தினம் கும்பகோணத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்ட வன்னியர் சங்க தலைவர் பு.தா அருள்மொழி அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்போ வன்னியர் சங்க மாநாடு இந்த வருடம் நடக்குமா என்ற கேள்விக்கு நிச்சயமா நடக்குங்க, வர்ற வருஷம் நிச்சயமா நடக்கும்னு என்று கூறியிருக்கிறார். அடுத்தபடியாக எங்க நடக்கும், மகாபலிபுரத்துல தான் நடக்குமான்னு கேட்டதுக்கு, வன்னியர் சங்க மாநாடுனாலே சித்திரை பெருவிழானாலே அது மகாபலிபுரம் தான். காவல்துறையினர் அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் வன்னியர்கள் ஒன்று திரண்டு தங்களுடைய ஒற்றுமையை நிரூபிக்கக்கூடிய நாள் வருகின்ற வருடம் சித்திரை பௌர்ணமி என்று பு.தா அருள்மொழி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. வன்னியர்கள்லாம் உச்சபட்ச மகிழ்ச்சி இருக்காதா என்ன? ஏறத்தாழ 12 ஆண்டுகளுக்கு பின்பாக வன்னியர் பெருவிழா நடக்கவிருக்கு. கடைசியா 2013ஆம் ஆண்டு மகாபலிபுரத்தில் நடந்துச்சு. அதன்பாக 2017ஆம் ஆண்டு சமூக நீதி மாநாடு விழுப்புரத்தில் நடந்தது. ஆனால் சித்திரை பெருவிழா சித்திரா பௌர்ணமி அன்று பல்லவ வம்சத்தவர்களுடைய கலைநயம் கொண்ட மகாபலிபுரம் கோபுரத்தை அந்த முழு நிலவு உரசக்கூடிய தருவாயில் நடந்த மாநாடு 2013 மாநாடு. அந்த மாநாட்டில் வன்னியர்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக எழுச்சியோடு செல்வதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத சமூக விரோத கும்பல் வன்னியர்களின் வாகனங்களை மீது தாக்குதல் நடத்தி அந்த மாநாட்டை சீர்குலைக்க நினைத்தார்கள். அத்தனையும் கடந்து பல லட்சம் வன்னியர்கள் அதில் திரண்டு ஒரு புதிய சரித்திரம் படைத்தார்கள். ஆனா அந்த மரக்காணம் கலவரம் 2013ஆம் ஆண்டு தான் நடந்துச்சு. வெளியூர்ல இருந்து வாகனத்துல பல நூறு வாகனங்கள், பல ஆயிரம் வாகனங்கள் செல்வதை பொறுத்து கொள்ள முடியாத மரக்காணம் பகுதியில சமூக விரோதிகள் வன்னியருடைய வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா வன்னியர்கள் தாக்கப்பட்டும் வன்னியர்களுடைய உயிர் அங்கே பறிக்கப்பட்ட பின்பாகவும் இந்த புரட்சி புடலங்கா பேசக்கூடியவர்கள், அதுல முதல்ல படையாச்சின்னு பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு எம்எல்ஏ பதவி அனுபவிச்சுக்கிட்டு இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இன்றைய மாநில செயலாளர், அன்றைய சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் கே பாலகிருஷ்ணன், வைகோ உள்ளிட்டோர் அத்தனை பேரும் பாமகவிற்கு எதிராக பேசுனாங்க. இவங்க ரெண்டு பேரும் மட்டுமா, எத்தனை கும்பல். ஆனால் நீதிமன்றம் என்ன தீர்ப்பளிச்சது? இந்த கலவரத்தை செய்தவர்கள், வன்னியர்கள் மீது திட்டமிட்டு தாக்குதல் நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு சொல்லிச்சு. ஆனா அந்த வாயெல்லாம் இப்ப பேசவே பேசாது. பாமகவுக்கு எதிராக மட்டும்தான் அந்த வாய்கள் திறக்கப்படும், பாமகவுக்கு எதிராக மட்டும்தான் அந்த வாய்கள் பேசப்படும்.
அந்த மாதிரியான பல கசப்பான அனுபவங்களையும் அந்த மரக்காணம் கலவரம் நமக்கு கொடுத்திருந்தாலும் மகாபலிபுரம் மாநாட்டில் ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு இந்த லட்சோப லட்ச இளைஞர்கள் திரண்டிருந்த காட்சி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. எந்த சமூகத்தவர்களுக்கும் அப்படியான ஒரு வாய்ப்பு எட்டாத காட்சி. பிற சமூகத்தவர்கள் கூட அதை பார்த்து ஏக்கப்படக்கூடிய காட்சி வன்னியர் பெருவிழா காட்சி. கடந்த 12 ஆண்டுகள் ராமன் வனவாசம் போனது போல இந்த 12 ஆண்டுகள் வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு பல காரணங்களாலும் பல சூழ்நிலைகளாலும் எதிரிகளாலும் நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த ஆண்டு உலகெங்கும் வாழக்கூடிய லட்சோப லட்ச பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் கோடிக்கணக்கான வன்னியர்களும் வன்னியர் சங்க மாநாட்டை நடத்தியாக வேண்டும் என்று அவர்களுடைய வற்புறுத்தலின் ஆசையின் வெளிப்பாடாக வன்னியருடைய ஒற்றுமை ஓங்க வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கின்ற காரணத்திற்காக இந்த ஆண்டு நிச்சயமாக நடக்கும் என்று வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். மாநாடுனா எப்படி இருக்கணும் என்பதற்கு எடுத்துக்காட்டா மற்றவங்க வந்து அந்த மாநாட்டை பார்க்கணும். அதற்கு முன்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் டிசம்பர் 21ஆம் தேதி அன்று திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து கும்பகோணத்தில் ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடாகி வருவதாகவும் ஒரு செவி வழி தகவல் இன்னும் உறுதிப்படலை. அப்ப தொடர்ச்சியா பாமகவுடைய பொதுக்கூட்டங்களும் மாநாடுகளும் இனிவரும் காலங்களில் தொடரும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சி அறிவுறுத்தியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புது கணக்கு போட்டு அரசியல் பயணத்தை தொடங்கி இருக்கிறாங்க. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை தெள்ள தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க. 2026 பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பதை. அப்போ பாமக தன்னுடைய சதுரங்க ஆட்டத்தை ஆடத் தொடங்கி இருக்கிறாங்க. திமுகவிற்கான தோல்வி பயத்தை காட்ட தொடங்கி இருக்கிறாங்க. அதனால தான் திமுக வரிஞ்சிய வந்து இந்த மாவட்டங்கள் பிரிவினை பற்றியெல்லாம் கலந்தாலோசிப்பதாக தகவல் வருது. அத்தனை பேருக்கும் 1000 ரூபா, நீங்க என்ன பண்ணாலும் சரி கொடுக்குறீங்கன்னா கொள்ளடிச்ச காசுல கொஞ்சம் கிள்ளி கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான். இந்த முறை நிச்சயமாக பாமக அங்கம் வகிக்கக்கூடிய ஆட்சி 2026 அமையும். அதற்கான அத்தனை வேலைகளையும் நாங்கள் தொடர்ந்து செய்வோம். நன்றி.